யோ, டீனா என்ன? டிவி கேக்கு டீனா த்ரிஷா சொல்கிறான். கேனா யார்? கீர்த்தி சுரேஷ். டிவிக்கேனா அதுதான் த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் இது அப்படின்னு சொல்கிறான்.
டீனா என்ன? அது நீ சொல்லுப்பா, எனக்கு தெரியாது. ஆமா, நீ என்ன என்ன அது நீ தான் சொல்லணும். கேனா என்ன நீ தான் சொல்லணும். ஆக எல்லாம் அறிவாளியா இருக்கான் பாருங்க. நம்மளாம் அறிவாளியா இருக்கான்ல.
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அதே மாதிரி பேர் வைக்கணும்ல. உங்களை வந்து சன்னுங்கிறீங்களே, சூரியன், சூரியனுக்கு சன்னு, எஸ் ஸ்ரீரெட்டி. யூவுக்கு என்ன வைக்கலாம்? ஆண்ட்ரியா. அடுத்தது எண்ணுக்கு என்ன வைக்கலாம்? நிறைய வைக்கலாம். நிவேதா, அவங்க நிவேதா பெதுராஜ் வைக்கலாம், நயன்தாரா வைக்கலாம். நீங்கள் டிவி கேக்கு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்கள் சன்னுக்கு வந்து இந்த மாதிரி மாற்றி சொல்லலாம்ல. என்னமோ யோகியர்கள் மாதிரி உத்தமர்கள் மாதிரி அவர் தான் சினிமா நடிகையோட சுற்றுறாருன்னு நினச்சேன்னா உங்கள் ஆள் தானே சுற்றுறாரு, உங்கள் ஆளுக்கு தானே புகார் மேலே புகார் வருது. ஆக டிவிகே என்ற விஜய் கட்சி த்ரிஷா கீர்த்தி சுரேஷ் கட்சி என்று சொன்னால், அப்போ உதயநிதி கட்சியான திமுக ஸ்ரீரெட்டி, நயன்தாரா, நிவேதிதா, ஆண்ட்ரியா இவர்களுடைய கட்சின்னு நம்ம சொல்கிறதுல தப்பு இல்லையே. அதனால் கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லை எறியாதீங்க. நீங்கள் என்னமோ யோகியர்கள் மாதிரி உத்தமர்கள் மாதிரி.